சோசியல் மீடியாவில் இருக்கிற முக்கால்வாசி விஜய் ரசிகர்கள் இந்த மாதிரி தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு போல் நடத்துனாங்கன்னா அதில் வந்து விஜய் பெயரோ அல்லது விஜய் கட்சி பெயரோ போட்டிருந்தாங்கன்னா போதும், உடனே அது என்ன ஏதுங்கிறதெல்லாம் படிக்கிறதில்ல, டக்குன்னு விஜய் பெயரையோ அல்லது அவங்க கட்சி பெயரையோ அமுத்தி விட்டுற வேண்டியது. இப்படி தான் இப்போ ஒரு போல் ஒன்று நடத்தியிருக்காங்க. கள்ளச்சந்தையில் மது விற்று மக்களை நடுத்தெருவில் நிற்க வைக்கும் கட்சி எது அப்படின்னு கேள்வி கேட்டு டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, tvk அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் வந்து டிஎம்கேவுக்கு 72%, ரெண்டாவதாக பார்த்தா டிவிகேவுக்கு 25% வாக்கு பதிவாயிருக்கு. ஏடிஎம்கே பிஜேபிக்கு 2%, 1% அப்படி பதிவாயிருக்கு. இதில் ஒரு காமெடியான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஜய் ரசிகர் வந்து அது என்னன்னே படிக்காமல் டிவிகேக்கு ஓட் பண்ணியிருப்பார் போல். அவர் வந்து கீழே கமெண்ட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதில் ஏங்க டிவிகே போட்டிங்க, நான் கொஸ்டினை படிக்காமல் ஆன்சர் டிக் பண்ணிட்டேன் ஐயோ அப்படின்னு அவர் வந்து ஒரு comment போட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு டிவிகேக்கு கிடைச்ச அந்த 25%ம் இப்படி தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் கட்சியில் இருக்கவங்க எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க.